காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. பனிவிலகாத உஷக்காலத்தில் இளங்கொலுசொலிகள் கேட்க அன்றலர்ந்த மலர்களை சூடிக்கொண்டு அங்கே கூட்டமாய் சிறுமியர்கள் பலர் வில்லிப்புத்தூர் வீதியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசிக்கொண்டு வரவில்லை, பாடியபடியே வருகிறார்கள். அது இருக்கட்டும், கூட்டத்தில் நடுநாயகியாக சிறுமி ஒருத்தி. யார் அவள்? பனி விலக்கி சற்று கூர்ந்து பார்த்தாள். அட, ஆண்டாள், நம் ஆண்டாள். ஆண்டவனையே எழுப்பிய ஆதிகாலத்து அழகிய அலாரம் அவள். பெரியாழ்வாரின் தத்து புத்திரி கோதை. எம்பெருமானை எளிமையாக அடைய அவள் போட்டது தனிப்பாதை, அதுவும் ஒரு வழிப்பாதை. பிள்ளையில்லாத பெரியாழ்வார்க்கு கிடைத்த கிள்ளை அவள். பரமாத்மாவின் பாதம் காட்டித்தான் அவளுக்கு சாதமூட்டினார் பெரியாழ்வார். வடபத்திரசாயிக்கு புஷ்ப கைங்கரியம் செய்த நேரம் போக கோதைக்கு பல் முளைக்கும் முன்னே வேதமும் நாதமும் புகட்டினார். மணக்க மணக்க அவள் சுவாசித்தது துளசியைத்தான், திகட்ட திகட்ட கேட்டது கிருஷ்ண லீலைகளைத்தான். மண்ணை தின்றவன் வெண்ணெய் உண்டவன் கொள்ளை கொண்டான் கோதையை. அவள் கண்ணனை நினைத்து வாழவில்லை, கண்ணனுக்காகவே வாழ்ந்தாள். தன்னை ஆயர்குல பெண்ணாக நினைத்து கொண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாக்கினாள். சும்மா இருந்த ஊரை கோலாகலமாக்கினாள். எம்பெருமானுக்கு கட்டிய மலர் மாலையை தான் சூடிக் கொடுத்தாள். மார்கழி மாதத்தில் திருப்பாவையை நமக்கு பாடிக் கொடுத்தாள். ஞாலம் போற்றும் ஞானக் கடல் அவள். சமகாலத்தில் யாருக்கும் கைவராத தமிழ் சொல்லாட்சி. தமிழால் அவள் செய்தது தனிப்பெரும் ஆட்சி. பாட்டால் அவள் போட்டது ராஜபாட்டை. நாச்சியார் ஆனாள் இடைச்சியாய். மாலனின் அவதாரங்களை மெச்சினாள். கிருஷ்ண பக்தியில் கொடிகட்டி கோலோச்சினாள். தானும் எழுந்து இல்லமெல்லாம் சென்று தட்டி எழுப்பினாள். பரமனின் பக்தியை உள்ளமெல்லாம் கிளப்பினாள். நாராயணனே நமக்கு பறை தருவான் என பட்டி தொட்டியெல்லாம் பரப்பினாள். மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழக்கில்லேன் கண்டீர் என்று புலம்பினாள். நாம் இறைவனிடம் என்ன கேட்போம்? பொன் வேண்டும், பொருள் வேண்டும், மதி வேண்டும், நிதி வேண்டும், இப்படித்தான். ஆனால் ஆண்டாள் இறைவனையே கேட்டாள். அவன் கரம் பற்றிட அவனிடமே வரம் கேட்டாள். ஆண்டாளைப் போல எம்பெருமானை ரசித்தவர் இல்லை. ஆழ்பக்தியின் உச்சநிலை கண்ட கோதைக்கு ஏது எல்லை? இறைவனை மணப்பது எப்படி சாத்தியம்? இம்மியளவும் ஆண்டாளுக்கு சந்தேகமில்லை, சத்தியம். அவள் வளர்ப்பு அப்படி. பெரியாழ்வார் சொல்லி வளர்க்கவில்லை, வாழ்ந்து காட்டி வளர்த்தவர். பரமனையே பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தியவர். அவரின் மகள் இப்படி இருந்தது ஆச்சரியமில்லை.
பனிரெண்டு ஆழ்வார்களில் அவள் மட்டுமே பெண்ணாவாள். அரங்கனின் அருகிலிருக்க மாட்டாது அவள் வேறு என்னாவாள்? தமிழால் யுகம் கடந்து கோகுலத்தின் வாசல் கதவை தட்டிப் பார்த்தாள். யாருக்கும் எட்டாத வைகுண்ட வாசலை தட்டிப் பார்த்தாள். நாராயணன் நம்பியை நம்பினாள். ஸ்ரீரங்கத்தில் மணக்கோலத்தில் காத்திருந்து வெம்பினாள். இறுதியாக அரங்கனின் அகத்தில் கலந்தாள். விட்டுச்சித்தன் வீட்டு பட்டாம்பூச்சி விண்ணுலகம் சென்றாள். திருமாலின் திருமார்பில் நிம்மதி கண்டாள். அவன் க்ஷேத்திரம் எங்கும் தனக்கென தனி சன்னதி கொண்டாள். ஆண்டவனையே ஆண்டாள், அதனாலேயே ஆண்டாள். குரல் எழுத்து ஆக்கம் Usharani Ramkumar. Subscribe and comment. Ugaram only.